800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த வியாசர்பாடி இரவீஸ்வரர் திருக்கோவிலை 1கோடியே 98 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தும் பணிகளை அமைச்சர் மற்றும் பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் துவக்கி வைத்தார்கள். சென்னை வியாசர்பாடி பகுதியில் 800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இரவீஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. மிகவும் தொன்மை வாய்ந்த இக்கோவிலுக்கு 1970, 1980, 2000, 2005 மற்றும் 2013ஆம் ஆண்டுகளில் குடமுழுக்கு விழா நடைபெற்றுள்ளது. திருக்கோவிலில் பல ஆண்டுகளுக்கு முன்பு வரை சூரியனின் கதிர்கள் காலை நேரத்தில் நந்தி பகவான் வழியாக நேரடியாக சிவலிங்கத்தின் மேல் விழுந்துள்ளது. தற்பொழுது கடந்த சில ஆண்டுகளாக இதுபோன்ற நிகழ்வுகள் நடைபெறவில்லை. இதனை தொல்லியல் துறையினர் மூலம் ஆய்வு செய்தபோது இத்திருக்கோவிலானது தரைத்தளத்தில் இருந்து 5 அடி ஆழ பள்ளத்தில் உள்ள காரணத்தினால் சூரிய ஒளி எதுவும் தற்போது சிவலிங்கத்தின் மீது விழவில்லை எனவும், திருக்கோவிலை உயர்த்தி வைப்பது ஒன்று மட்டுமே இதற்கு உரிய வழி என்றும் தொல்லியல் துறை சார்பில் ஆய்வறிக்கை வழங்கியுள்ளனர். அதன் அடிப்படையில் முறையான அனுமதி பெற்று திருக்கோவிலுக்குள் மீண்டும் சூரிய ஒளி நுழைந்து சிவனின் மேல் படும் வண்ணம் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி திருக்கோவில் உயர்த்த முடிவெடுக்கப்பட்டது. அதன்படி உபயதாரர் நிதியாக 1கோடியே 43 லட்சம் ரூபாயும், திருக்கோவில் நிதியாக 50 லட்சம் ரூபாயும் என மொத்தம் 1கோடியே 98 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இந்த கோவில் மேம்படுத்தப்பட உள்ளது. இதற்கான பாலாலயம் எனப்படும் ஆரம்ப பணிகள் இன்று காலை துவக்கப்பட்டது. இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் PK Sekarbabu, Perambur சட்டமன்ற உறுப்பினர் RD Sekar ஆகியோர் நேரில் கலந்து கொண்டு பாலாலயம் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். மேலும் பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் RD Sekar 1 லட்சம் ரூபாய் தொகையாகவும், வியாசை இரவீஸ்வரர் ஆன்மீக நற்பணி குழு, கரைகாத்த ராமர் நற்பணி குழு, வியாசர்பாடி நாடார்கள் முன்னேற்ற சங்கம் ரமேஷ் மற்றும் உமாசங்கர் ஆகியோர் உபயதாரர்கள் முதற்கட்ட நிதியை காசோலையை செயல் அலுவலர் மூலமாக பணி செய்யும் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறை சென்னை மாவட்ட இணை ஆணையர் முல்லை, 46வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆனந்தி, திருக்கோவில் செயல் அலுவலர் ஆட்சி சிவபிரகாசம், பெரம்பூர் ஆய்வாளர் யுவராஜ், மேலாளர் தனசேகர் மற்றும் திருக்கோவில் ஊழியர்கள் நந்தகுமார், மனோகர், ரோஜாரமணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விரைவில் பணிகள் முடிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெறும் என கோவில் நிர்வாகத்தினர் தெரிவித்தனர்.